வணக்கம். ஏப்ரல் 1 2024 நாளை முதல் நாடு முழுவதும் அமலுக்கு வரும் பல்வேறு முக்கிய தகவல்களை இந்த காணொலியில் காணலாம். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. எல்லாருமே ஏப்ரல் ஃபூல் காப்பி தூள் அப்படின்னு வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. வங்கிகளில் மினிமம் பேலன்ஸ் வைத்திருப்பது, பென்ஷன் பணத்துக்கு புது வெரிஃபிகேஷன், புதிய வருமான வரி விதிப்பு, இன்சூரன்ஸ் சந்தா ஆன்லைனில் மட்டும் போன்ற பல்வேறு புதிய விதிகள், இது மட்டும் இல்லாமல் போனஸ் பல்வேறு தகவல்கள் எல்லாமே இந்த வீடியோவில் காண இருக்கிறோம். மினிமம் பேலன்ஸ் பொறுத்த வரைக்கும் அனைத்து வங்கிகளுக்கும் 2 ஆண்டுகளுக்கு மேலாக எந்த பண பரிவர்த்தனையும் செய்யாமல் வைக்கப்பட்டிருக்கும் பேங்க் அக்கவுண்டுகள் செயலற்ற கணக்குகளாக எடுத்துக்கொள்ளப்படும். அந்த அக்கௌண்டில் இருந்து மினிமம் பேலன்ஸ் அபராதம் எடுத்துக்கொள்ளப்படாது. ஆனால் கல்வி உதவித்தொகை, அரசு மானிய உதவித்தொகை பெற தொடங்கப்படும் ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டு போன்றவை இந்த செயலற்ற கணக்குகள் விதிக்கு பொருந்தாது. அது மட்டும் இல்லாமல் அந்த செயலற்ற கணக்குகளை மீண்டும் ஆக்டிவேட் செய்ய வங்கிகள் மூலம் எந்த ஒரு கட்டணமும் வசூலிக்கப்படாது. வருமான வரி விதிகள் பொறுத்த வரைக்கும் 2024-25 நிதியாண்டில் ரூபாய் 3 லட்சத்துக்குள் ஆண்டு வருமானம் கொண்டிருந்தால் எந்த ஒரு வரியும் செலுத்த வேண்டியது கிடையாது. ஆனால் 3 லட்சம் முதல் 6 லட்சம் வரையிலான வருமானம் கொண்டிருந்தால் 5% வரி செலுத்த வேண்டும். 6 முதல் 9 லட்சம் வருமானம் உடையவர்கள் 10% வரி விதிக்கப்படும். 9 லட்சம் முதல் 12 லட்சம் வரையிலான வருமானம் கொண்டவர்கள் 15%மும், 12 லட்சம் முதல் 15 லட்சம் வரையில் வருமானம் உடையவர்களுக்கு 20%மும் வருமான வரி விதிக்கப்படும். அதிகபட்சமாக 15 லட்சத்துக்கு மேல் வருமானம் கொண்டிருந்தால் 30% வருமான வரி செலுத்த வேண்டும். தேசிய ஓய்வூதிய அமைப்பில் NPS ஓய்வூதிய நிதி ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையமானது புதிய பாதுகாப்பு விதிமுறைகளை கொண்டு வந்துள்ளது. இந்த புதிய விதிமுறை ஏப்ரல் 1 முதல் அமலுக்கு வருகிறது. இந்த விதிமுறை காரணமாக பென்ஷன் அக்கௌண்ட்டை லாகின் செய்யும் போது வழக்கமான யூசர் ஐடி மற்றும் பாஸ்வேர்டு மட்டுமல்லாமல் ஆதார் அடிப்படையிலான இரண்டாம் கட்ட வெரிஃபிகேஷன், 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் சேர்க்கப்பட்டுள்ளது. ஆகவே ஆதார் கார்டு உடன் மொபைல் நம்பர் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். சிம்பிளாக சொன்னால் லாகின் பண்ணும்போது ஆதாரில் என்ன ஃபோன் நம்பர் கொடுத்தீங்களோ அதுக்கு ஒரு OTP வரும். இன்சூரன்ஸ் பாலிசி விதிகள். இன்சூரன்ஸ் பாலிசிகளை டிஜிட்டல் மயமாக்கும் நடைமுறை ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வர இருக்கிறது. இந்திய காப்பீடு ஒழுங்காற்று மற்றும் வளர்ச்சி முகமை IRDAI இந்த விதிகளை வகுத்துள்ளது. இந்த புதிய விதிகள் மூலம் ஆயுள் காப்பீடு, உடல்நல காப்பீடு மற்றும் பொது காப்பீடு உட்பட அனைத்து பாலிசிகளுக்கும் டிஜிட்டல் முறையில் வழங்கப்பட இருக்கிறது. அடுத்ததாக ஏப்ரல் 1ஆம் தேதி நாளை முதல் கவுண்டர்களில் நீங்கள் வந்து ரயில்வே ஸ்டேஷனில் டிக்கெட் எடுக்கும்போது ஆன்லைன் பரிவர்த்தனை செய்துக்கலாம். சில்லறை தட்டுப்பாடை குறைப்பதற்காக இந்த நடைமுறை அமலுக்கு வந்துள்ளது. அதாவது கவுண்டரில் டிக்கெட் எடுக்கும்போது என்ன பண்ணுவீங்க, அங்கே உங்கள் பணமாக நீங்கள் செலுத்துவீங்க. தற்போது அந்த பணமாகவும் செலுத்திக்கலாம். அதே நேரத்தில் கரெக்டான சில்லறை இல்லை அப்படிங்கிற பட்சத்தில், இல்லைன்னா நீங்கள் எப்படினாலும் UPI option ஒரு பார்கோடு கொடுத்துருவாங்க, QR code. அதை ஸ்கேன் பண்ணி நீங்கள் உங்களோட UPI மூலமாக, உங்களோட ஃபோன்பே, ஜிபே, பேடிஎம் இந்த மாதிரி எது மூலமாகவும் நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம் கவுண்டரில் டிக்கெட் எடுக்கும்போதும். அடுத்ததாக ஏப்ரல் 1 முதல் SBI வங்கிகளுக்கு எக்கச்சக்க புதிய கட்டணம் விதிக்கப்பட்டுள்ளது. அதை பற்றின முழு வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏப்ரல் 1 முதல் எஸ்பிஐ வங்கியோட டெபிட் கார்டுக்கு பேமெண்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின விவரம் நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். அதே மாதிரி மே 1ஆம் தேதி முதல் ஆக்சிஸ் வங்கி டெபிட் மற்றும் கிரெடிட் கார்டில் அதிரடியாக மாற்றமும் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.